வணக்கம் சார், என் பேர் தினேஷ். நான் திருமழிசையிலேருந்து வந்திருக்கேன். இப்போ வந்து என்னோடய மாமா மூலியமாக தான் இந்த ALP ஜோதிடம் கிளாஸ் பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் சொன்ன அட்வைஸ் மூலியமாக தான் எனக்கு சரி இந்த கிளாஸ் அட்டன் பண்ணலாம், ஜோதிடம் பற்றி கற்றுக்கலாம், எனக்கும் வேலையெல்லாம் இல்லாமல் இருந்தது. சரி ஜோதிடம் கற்றுக்கிட்டா நமக்கும் வாழ்க்கைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வேலையும் கிடைக்கும், ஒரு வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லாக உபயோகமாக இருக்குமேன்றதுக்காக இதில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ALP training videos எல்லாமே நான் பார்த்துட்டேன். 64 வீடியோஸும் ஃபுல்லாக பார்த்துட்டேன். எனக்கு வீடியோஸில் பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுது. இந்த கிளாஸ் வகுப்புக்குள்ளே வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுது. அதனால் இந்த 64 வீடியோஸுமே எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால் என்னோடய ஆசிரியர்களுக்கும் என்னோடய கோச் சீனிவாசன் சாருக்கும் மூர்த்தி சாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த ALP ஜோதிட கிளாஸில் எனக்கு கோச்சாக இருந்த சீனிவாசன் சாருக்கு நான் முதல்ல என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் வந்து இந்த வகுப்பில் வந்து எனக்கு என்னென்ன கேள்விக்கெலாம் கன்ஃபியூஷன்ஸ் இருந்ததோ அது எல்லாமே எனக்கு புரிகிற மாதிரி ஈஸியான மெத்தடில் சொல்லிக் கொடுத்து கைட் பண்ணாங்க. என்னோடய கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் எப்படி எப்படி இது பண்ணணும்னு எல்லா ஐடியாஸுமே ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அதுக்காக ரொம்ப thanks. Thank you Srinivasan sir. அதே மாதிரி எனக்கு கிளாஸில் சொல்லிக் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும், சத்யா சாருக்கு, சாந்தகுமார் சாருக்கு, உமா மேடம்க்கு, சாந்தி தேவி மேடம்க்கு, மூர்த்தி சாருக்கு, எல்லா ஆசிரியர்களுக்கும், எனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா ஆசிரியர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. உங்கள் எல்லாராலையும் இந்த வகுப்பு கற்றுக்கிட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you. கிளாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடிலாம் எனக்கு ஜோதிடம் பற்றி ஒரு பாயிண்ட்டு கூட தெரியாது. இப்போ ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன, லக்னம்னா என்ன, திதினா என்ன, அப்புறம் கர்மானா என்ன அப்படின்னு நம்ம கிளாஸில் பார்த்த எல்லா வகுப்புகளை பற்றியும் இப்போ எல்லாமே எனக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. இன்னும் ஜாதகம்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நல்லா ப்ராக்டிஸ் ஆனோடனே நான் அப்புறமா எல்லாருக்கும் பலன் சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கலான்ற முடிவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் யோசனை பண்ணி பொறுமையாக திட்டமிட்டு செய்யணும். அதே மாதிரி எல்லா விஷயத்துலேயும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். எல்லார்கிட்டேயும் வந்து நல்லா அன்பாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும் அப்படின்றது எல்லாமே வந்து இந்த வகுப்பு மூலிமா நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நமக்கு வர எல்லா பிரச்சனையுமே வந்து நம்மளுடைய எண்ணத்தினாலையும் சிந்தனையினாலையும் அப்படி தான் வருது. அதனால வந்து எல்லாமே எப்படி இருக்கணும், இதுக்கு மேலே வாழ்க்கை எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது ALP ஜோதிடம் கிளாஸ் மூலிமா நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா ஆசிரியர்களுக்கும் மூர்த்தி சாருக்கும் எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். இந்த ஜோதிடம் கற்றுக்கிட்டதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாருக்குமே, எல்லா ஆசிரியர்களுக்கும் மூர்த்தி சாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.